ஹலோ எவ்ரிவன், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய நாள் நான் என்ன சமைக்க போகிறேன்னு சொல்லி ஃபுல் வீடியோ எடுக்கல, அதுக்கான ஐடியாவும் இருக்கல. சும்மா உங்களோட ஷேர் பண்ணலாமே அப்படின்ற மாதிரி தான். யூஸ்வலான ப்ரொசீஜர்ஸ் தாங்க. பாத்திரம் சூடாகினதுக்கு பிறகு அதுக்கான தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்ததுக்கு பிறகு இந்த ஈரப்பலாக்கறி தான் சுவையாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வச்சுட்டு இருக்கிறேன். எண்ணெயில் கொஞ்சம் வதங்க விட்டுட்டு அதுக்கு பிறகு உப்பு சேர்த்து நல்லாவே வதங்க விட்டுட்டேன். இப்போது ரெண்டாவது பாலும் சேர்த்து அப்படியே வந்து வேக விட்டுருக்கிறேன். கொஞ்சம் நல்லா வெந்து வந்ததுக்கு பிறகு தான் இனி நான் தேவையான தூள் வகை எல்லாமே சேர்க்க போகிறேன். இதுக்கு பிறகு தேவையான மசாலா பொடி எல்லாமே சேர்த்து நான் வந்து கொஞ்சமாக கொதிக்க விடுறேன், அந்த மணம் போகணும் அப்படின்றதுக்காக. இதில் வந்து நான் ரொம்ப உரைப்பு சேர்க்கலை, கொஞ்சம் உரைப்பை கம்மி பண்ணிக்கலாமே அல்சர் கூடிட்டே அப்படின்றதுக்காக. ஸோ இது கொஞ்சமாக கொதிச்சு வந்ததுக்கு பிறகு இப்போ நான் ஃபஸ்ட்டாக எடுத்து வச்சிருக்க அந்த தேங்காய் பாலை சேர்த்து கொஞ்சம் லைட்டாக கொதிக்க வச்சு இறக்க போகிறேன். இந்த மாதிரி தான் நான் இன்றைக்கு சமைச்சிருக்கிறேன். ஈரப்பலா வேறு என்ன மாதிரி டேஸ்டியாக சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்களும் ரெசிபியை அப்படியே கமெண்ட்ல டைப் பண்ணி போடுங்க.